வணக்கம். ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆசியுடன் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்றும் நலமுடன் வாழ்க பல்லாண்டு என இறைவனை கேட்டுக்கொண்டு உங்களுடன் பேசுவதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் இன்று தலைப்பு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம குரு பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி நம்ம துலா ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான். துலா ராசிக்கு நான் ரொம்பவும் இந்த ஆண்டு வெற்றி நடை போடக்கூடிய ஆண்டாக அமையுது. அந்த அமைப்பு விரிவான வீடியோ பார்க்கறது தான் இப்ப நான் சொல்ல போறேன். குரு இன்னைக்கு ரிஷப ராசியில இருந்து மிதுனத்துக்கு வந்திருக்காரு. இந்த மிதுன ராசியில இருந்து நம்ம துலா ராசிக்கு என்ன பார்வை அப்படிங்கும்போது ஐந்தாம் பார்வையாக உக்காந்துருக்காரு. இந்த ஐந்தாம் பார்வையாக உக்காந்தால் என்ன நன்மை, என்ன ஒரு முன்னேற்றம், என்ன வைராகியம் அப்படின்னா, நம்ம ராசி எப்பயுமே வந்து துலா ராசிக்காரவங்க ரொம்பவும் வந்து என்னன்னா செயலாற்றல், நம்ம வந்து பேச்சுல சொல்லிட்டு வேலை செய்யாது அப்படின்னு இருக்காம செயல்ல செஞ்சு காட்டக்கூடிய தன்மை உடையவர்கள். பாசம் அன்புன்னா இவங்க கிட்ட கத்துக்கணும், அந்த அளவுக்கு அன்பா இருக்கக்கூடியவர், தாய் மேல ரொம்ப பாசம் கொண்டவர். இவங்களோட குணம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம துளாராசிக்கு உண்டான குணமே வந்து எந்த ஒரு தொழில் ஆகட்டும் இல்ல வீட்டு வேலையாகட்டும் எதுவா இருந்தாலும் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய தன்மையுடையவர்கள். எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு செய்யக்கூடிய எண்ணம் வராது. எப்படி செஞ்சால் எந்த மாதிரி நன்மை அப்படிங்கிறதும், அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு வந்து ஒரு வீடு கட்டுறதாக இருக்கட்டும், ஒரு வீட்டுல வந்து டிசைன் பண்றதா இருக்கட்டும், இல்ல எங்கேயோ நம்ம வேலை விஷயமா போறதாகட்டும், வித்தியாசமா செய்யணுங்கிற நோக்கம் அவங்களுக்கு இருக்கும். எப்பயுமே நம்ம கிட்ட இருந்து ஒரு வித்தியாசமான வெளிப்பாடு தெரியணும், நம்மளது அப்படிங்கிறது தனித்துவமா தெரியணும். இப்ப நம்ம வந்து என்னன்னா ஒரு கல்யாணத்துக்கு போறோம். அந்த கல்யாணத்துக்கு போகும்போது என்னன்னா நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரசன்ட் பண்ணுவாங்க. ஆனா இவங்களுக்கு வந்து ஒரு வித்தியாசமான பிரசன் இருக்கணும். யாரு இது பண்ணது, யாரு இது கொடுத்தாங்க, யாரு இது கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லணும். மத்தவங்க வந்து நம்மளோட கிஃப்ட் பார்க்கும்போது யாரு இப்படி பண்ணாங்க, நல்லா சூப்பரா செஞ்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லணும் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் செய்வாங்க. அந்த எண்ணத்தோட ஒரு பிரசன்ட் பண்றதுலயே அந்த அளவுக்கு யோசிச்சு செய்யக்கூடியவங்க. அப்ப ஒரு வீடு கட்டும்போது எந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற எண்ணமும், இன்னொன்னு வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா 4 பேர் வராங்கன்னா ஒரு ஆகாரத்துல கூட பார்த்து பார்த்து செய்யணும்னு தான் நினைப்பாங்க. அந்த ஆகாரத்துல கூட நம்மளுக்கு வந்து பிடித்த மாதிரி இருக்கணும். அந்த பாகங்கள் வந்து ஒருத்தருக்கு பிடிக்கணும், அதுக்கு வந்து இது இந்த மாதிரி வித்தியாசமா இருக்க, இந்த மாதிரி பாகம் செஞ்சதே இல்லை, இது எப்படி செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட பார்த்து பார்த்து செய்யக்கூடிய துலா ராசி நண்பர்கள் அனைவருமே பார்த்து பார்த்து செய்வாங்க. அன்பு, பாசம், அரவணைப்பு எல்லாமே ஒரு வெளிப்படையா கொடுக்கக்கூடியவர்கள் இந்த துலா ராசிக்காரவங்க. நீங்க எப்படி பார்த்து பார்த்து செஞ்சாலும் அதுல ஏதோ ஒரு குறைகள் உங்களை கண்டுபிடிச்சு ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க. அதை I don't care விட்டுட்டு போயிட்டே இருப்பீங்க. ஏன்னா எங்களுக்கு என் மனசுக்கு நிறைஞ்சு நான் செய்யறேன் அந்த வித்தியாசம். அதை வந்து யாரோ ஒருத்தர் குறை சொல்லுவாங்க இல்லையா, இது இயல்பு தானே. ஒருத்தர் குறை சொல்லி அதை வந்து ருசி பார்க்கறது, குறை சொல்லி சந்தோஷப்படுறதுங்கிறது இயற்கையான ஒண்ணு. அதை வந்து நீங்க பெருசா எடுத்துக்கவே மாட்டீங்க. ஏன்னா ஒருத்தர் சொல்றதை வச்சு நம்ம எடுத்துக்க கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க. உங்களோட வேலையில நீங்க கரெக்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து செய்யக்கூடிய நீங்க இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக அமைஞ்சிருக்கு. வேலை விஷயமா அப்படின்னு பார்க்கும்போது உயர்வு தரக்கூடியது. குரு ஐந்தாம் பார்வையாக உங்களை பார்க்கறாங்க. அப்ப உங்களை பார்க்கும்போது உங்களை புத்தி கூர்மையாக இருக்கும். புத்தி கூர்மையாக இருந்து யோசிக்கக்கூடிய தன்மை இருக்கும். இந்த ஆண்டு நீங்க என்ன போன ஆண்டு யோசிச்சீங்களோ அதெல்லாம் இந்த ஆண்டு உங்களுக்கு நிறைவேறக்கூடிய காலமாக அமைஞ்சிடுச்சு. அதுல வந்து என்னன்னா வெளிப்படையா இப்ப வெளிநாடு போகக்கூடியது முயற்சி பண்ணிட்டே இருந்திருக்கலாம். அந்த வெளிப்படையாக வெளியூர் பயணம், வெளிநாடு வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கலாம். ஆனா இந்த ஆண்டு இப்ப குரு பார்வை உங்களுக்கு நன்மையாக வர்றதுனால வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது புரட்டாசி மாசத்துக்குள்ள கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல தொழில் வியாபாரம் செய்யறது உங்களுக்கு புதுசா ஒரு வியாபாரம் தொடங்கி இந்த மாதிரி வித்தியாசமா செய்யணும்னு நோக்கம் இருக்கிறவங்க இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாகவே அமைஞ்சிடும். வெற்றியாக காணக்கூடிய ஆண்டாக அமைஞ்சிருக்கு. அதுல குழந்தைகளோட இன்பத்துக்காக, குழந்தைங்களோட சந்தோஷத்துக்காக நீங்க ஒரு பொருள் வாங்கி அந்த குழந்தைங்களுக்காக தரக்கூடிய நேரமாக இருக்கு. ஒரு சிரமப்பட்டாலும் நீங்க அதை வாங்கி கொடுக்கக்கூடியதாக இருக்கு. ஆனா இந்த ஆண்டு வந்து கஷ்டப்படுறது பெருசா இருக்காது, அலைச்சல் திருச்சல் கொடுக்கும். ஆனா லாபம் அப்படிங்கிறது நல்ல ஒரு உத்தியோகஸ்தானத்தை கொடுக்கும்.
உடல் உபாதை இருக்கக்கூடிய இருந்தவங்க கூட இப்ப வந்து உடல் உபாதை உங்களுக்கு சரியாகிடும். பயப்பட தேவையே இல்லை. இந்த ஆண்டு நீங்க எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் முன்னேற்றம் தரக்கூடியதாக இருக்கும். இதுல திருமணம் ஆகாதவங்க அப்படின்னு பார்க்கும்போது திருமணம் ஆகாதவங்க கண்டிப்பாக இந்த ஆண்டு திருமணம் ஆகும். குரு பகவான் வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்தால் உங்களுக்கு திருமண தடை நீங்கி நல்ல வரனே அமைஞ்சிடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த குரு பார்வை சந்திரனை பார்க்கும்போது, ஏன்னா ராசிநாதன் சந்திரனை பார்க்கும்போது வயிற்று பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள், அடி வயிறு பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் சரியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிடும். நல்ல ஒரு வியாபாரம் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இரும்பு வியாபாரம் கொண்டவர்கள் இப்ப வந்து நல்ல ஒரு உத்தியோகம் அப்படிங்கிறது கிடைக்கும். கோர்ட்டு கேஸ்ல நீங்க சிக்கிக்கிட்டு இருந்தவங்க இந்த ஆண்டு விடுதலை பெறுவீங்க. கோர்ட்டு கேஸ்ல சிக்கினவங்க விடுதலை பெறுவீங்க. இன்னொன்னு, வீண் பழி போட்டவங்க உங்களை இப்ப புரிஞ்சிக்க கூடிய நாளாக அமையும், புரிஞ்சுக்குவாங்க. ஐப்பசி 1ஆம் தேதியில இருந்து கார்த்திகை 20ஆம் தேதி மட்டும் புது வேலை தொடங்குறவங்க தொடங்க வேண்டாம். ஏன்னா ஐப்பசி 1ல இருந்து கார்த்திகை 20 வரைக்கும் நம்மளுக்கு குரு வந்து பெயர்ச்சி ஆயிட்டு போயிட்டு வந்துடுவாரு. இந்த என்னன்னா கடகத்துக்கு போய் திரும்ப மிதுனத்துக்கு வருவாரு. அந்த மாசம் அந்த மாதம் வந்து அந்த ஐப்பசியும் கார்த்திகை மாசம் 20ஆம் தேதி வரைக்கும் நீங்க புது தொழில் தொடங்குறதாக இருந்தாலும் சரி, இல்ல வீடு மனை வாங்கி கிரயம் பண்றவங்களாக இருந்தாலும் சரி, அந்த டைம்ல பண்ண வேண்டாம். ஒண்ணு புரட்டாசி மாசமே செஞ்சுக்குங்க. தொடங்குறவங்க தொழில் தொடங்குறவங்களா இருந்துட்டும் வீடு மனை வாங்குறவங்களா இருந்தாலும் புரட்டாசி மாசம் இல்லையா கார்த்திகை 20ஆம் தேதிக்கு மேல நீங்க அந்த கிரயம் பண்றதோ டோக்கன் போடுறதோ இந்த மாதிரி பண்ணுங்க. வீடு மனை கட்டக்கூடியவங்களும் வந்து கார்த்திகை மாசம் 20ஆம் தேதிக்கு மேல கிரக பிரவேசம் இப்படி வைங்க. தை மாசம் மாசியில கூட வைக்கலாம். ஆனா ஐப்பசி 1ல இருந்து கார்த்திகை 20ஆம் தேதி வரைக்கும் மட்டும் இந்த துளாராசி பங்கனோ புது தொழில் தொடங்குறதோ வேண்டாம். ஏன்னா அந்த 1.5 மாசம் வந்து குரு நம்மளுக்கு பார்வை கொடுக்க மாட்டாரு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு திரும்பியும் மிதுனத்துக்கே வந்து உக்காந்து குரு பார்வை பார்ப்பாங்க. அதனால அந்த ஆண்டு நீங்க சிறப்பாக அமைய கெட்டிக்காரத்தனம் உண்டாக இருக்கக்கூடியதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக அமைஞ்சிருக்கு. அனைவரும் இந்த துளாராசி கொண்ட நீங்கள் தைரியமாக தொழில் தொடங்கலாம். நல்ல முன்னேற்றமே கிடைக்கும். வீடு மனை வாங்கலாம். நல்ல கடன் கட்டக்கூடிய, கடன் வாங்கி நம்ம வீடு கட்டினாலும் கடன் கட்டக்கூடிய அமைப்பே கிடைச்சிடும். பெரிய அளவுக்கு வாங்க வேண்டாம், உங்க சக்திக்கு உண்டான கடனை வாங்கி செய்யுங்க, நல்ல பலன் தரும். நல்ல கடனும் லோன் கேட்டாலும் கிடைச்சிடும் உங்களுக்கு. ஏன்னா குரு பார்வை இல்லையா, அதனால கடனும் உங்களுக்கு கிடைச்சிடும். வீடு மனை கட்டி நல்லா வாழக்கூடிய யோகம், வெற்றி நடை போடக்கூடிய ஆண்டாக அமைஞ்சிடுச்சு. துலா ராசிக்கு நல்லதே நடக்கும், நன்மை பிறக்கும்.